எல்லாம் வல்ல ஸ்ரீ மகா கணபதியை போற்றி அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இந்த பதிவிலே நவகிரகத்தினுடைய தோஷங்களை பற்றி பார்ப்போம். அதிலே சூரிய பகவான் ஒருவருடைய ஜாதகத்திலே பலம் இழந்திருந்தாலும் 3, 6, 8, 12 என்ற இடங்களில் மறைந்து இருந்தாலும் அந்த சூரிய பகவான் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களோடு இணைந்து இருந்தாலும் அவர் அந்த நமக்கு நிறைய தோஷங்களை ஏற்படுத்துவார். அந்த வகையிலே நாம் இந்த பதிவில் சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் அவற்றுக்கு என்ன செய்யலாம், என்ன வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றியும் நாம் இந்த பதிவிலே நாம் பார்ப்போம். அதாவது நண்பர்களே, சூரிய பகவான் தான் நவகிரகங்களிலே முதன்மையானவர். உலகிற்கே ஒளி கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் நம்முடைய ஜாதகத்திலே பலம் இழக்காமல் பலம் குறையாமல் இருக்க வேண்டும். அதாவது மூவகை நாடிகளில் பிங்களா நாடியாகவும், மூவகை குணங்களில் சாத்வீக குணமாகவும், சிவனின் முக்கண்களில் வலக்கண்ணாகவும் இருப்பவர் சூரிய பகவான். சூரிய பகவான் நல்லபடியாக ஒரு ஜாதகத்திலே இருந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு புகழ், அந்தஸ்து, அரசு சம்பந்தமான ஒரு பதவிகள், ஆரோக்கியம், நல்ல நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை, செல்வாக்கு, இது எல்லாமே அந்த ஜாதகருக்கு தேடி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அதே சூரிய பகவான் பிதிர்காரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது தந்தை வழி உறவுகளை நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த தந்தை வழி உறவுகளில் பாதகங்களையும் சாதகங்களையும் செய்பவர் சூரிய பகவானே. அதே போல் அரசு சார்ந்த விஷயங்களில் நமக்கு நன்மையையும் தீமையும் கொடுப்பவர் இந்த சூரிய பகவானே. சூரியன் அமைப்பு கெட்டிருந்தால் தந்தை வழி உறவுகளில் விரிசல்களும் அவங்களோட அந்த வழியில வந்து மனக்கசப்புகளும் பூர்வீக சொத்துக்களில் நமக்கு ஒரு வில்லங்கத்தையும் இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதே போல் சூரிய பகவான் உங்களுடைய ஜாதகத்திலே கெட்டிருந்தால் உடல் ஆரோக்கியம் கெடும். எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவே செஞ்சிட்டு இருக்க முடியும். அதே போல் ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகளையும் கொடுக்கும். உடலிலே அதிக பித்தங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கண்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்கள் சம்பந்தமான வியாதிகளும் இந்த சூரிய பகவான் கெட்டிருந்தால் இந்த அமைப்புகளை கொடுக்கும். அதே போல் அரசு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பல பிரச்சனைகளையும் கொடுக்கும். திருமண தடையை ஏற்படுத்தும். இது எல்லாமே உங்களுடைய ஜாதகத்திலே சூரிய பகவான் கெட்டிருந்தால் இந்த அசுப நிகழ்வுகள் எல்லாம் உங்களுடைய ஜாதகத்திலே கொடுக்கும். சரி, அதாவது சூரிய தோஷத்தில் இருந்து விடுபடுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய ஜாதகத்திலே சூரியன் கெட்டிருக்குங்க, அதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஒரு சிம்பிளான ஒரு வழிபாடு முறைகள் தான். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி அனுமனுடைய கோயிலுக்கு செல்லணும். ஆஞ்சநேயர் இருக்கார் இல்லைங்களா, அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அடிக்கடி சென்று வழிபாடு செய்தால் மிகவும் ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுப்பார். அதே போல் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எது என்று உங்களுக்கு அறிந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய டாலரை, அதாவது கழுத்திலே செய்து போட்டுக்கொள்ள வேண்டும். அதுவும் மிகவும் சிறப்பானது ஒன்றாகும். அனுமனுடைய டாலரையும் நீங்கள் அணிந்து கொள்ளலாம், அதுவும் சிறப்பாக இருக்கும். இந்த சூரியனுடைய தோஷம் விலகுவதற்கு பசுமாட்டிற்கு கோதுமை அல்லது கோதுமை தவிடு வாங்கி கொடுத்தால் இன்னும் சிறப்பாக உங்களுக்கு அந்த சூரியனுடைய தோஷம் விலகும். அதே போல் சூரியன் உதிக்கின்ற வேளையில் உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜை அறையில் 5 மண் விளக்குகளை நெய் தீபம் ஏற்றி அந்த சூரியனை நினைத்து வழிபாடு செய்தீர்களானால் உங்களுடைய சூரிய தோஷம் உங்களை விட்டு விலகும். வசதி இருப்பவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதாவது 9 நவ கிரக கோயில்கள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த சூரிய பகவானுக்கு உகந்த கோயில் சூரியனார் கோயில் தான். அங்கே போய் நம்ம வழிபட்டு வந்தோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை மதியம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் உச்சிக்கால வேளையில் வெள்ளருக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வெள்ளருக்கு செடின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த செடியினுடைய இலையில் என்ன பண்ணணும், நம்ம தயிர் சாதமாக நமக்கு அந்த தயிர் சாதத்தை செஞ்சு அந்த வெள்ளருக்கு இலையில் வச்சு நம்ம ஆஞ்சநேயருக்கோ அல்லது விநாயகருக்கோ நம்ம வந்து படைச்சோம் அப்படின்னா நம்மளுடைய சூரியனுடைய தோஷம் நமக்கு நம்ம விட்டு விலகி போகுங்க. அது ஒரு அருமையான ஒரு பரிகாரம். அதே போல் சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் அபிஷேகம் செய்தல் வேண்டும். சூரிய பகவான் அப்படின்னா நம்ம நார்மலாக நம்ம ஊர்லேயே இருக்கக்கூடிய மேற்கு பார்த்த சிவன் ஆலயத்திற்கு சென்று அந்த சிவன் ஆலயத்து ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவனுக்கு வழிபாடு அபிஷேகம் செய்தாலே நமக்கு சூரிய தோஷம் விலகும். அதே போல் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்தாலும் நமக்கு சூரிய தோஷம் நம்மளை விட்டு விலகும். அந்த 9 நவ கிரகங்களிலே அந்த சூரியன் அப்படின்ற நவகோள்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவப்பு வஸ்திரம், அதாவது சிவப்பு துணி வாங்கி சிவப்பு மணி, சிவப்பு மலர்களால் அல்லது செந்தாமரை மலர் அப்படின்னு சொல்லக்கூடிய செந்தாமரை மலர் கொண்டு அலங்காரம் செய்து அந்த நவகிரகத்திலே இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானுக்கு ஒரு அர்ச்சனையும் ஒரு வந்து பார்த்திங்க அப்படின்னா அர்ச்சனை அல்லது அந்த சூரிய பகவானுக்கு உகந்த செந்தாமரை மலரை வைத்து வழிபாடு செய்து வந்தீர்களானாலும் ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். சூரிய தோஷம் நம்மளை விட்டு விலகும். அது மட்டுமல்லாது தினந்தோறும் காலையிலே அந்த சூரியன் உதிக்கும் நேரங்களிலே சூரிய மந்திரத்தை சொல்லி வருவது மிகவும் சிறப்பு. அதே போல் கோதுமை தானியம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோதுமை இருக்கு இல்லைங்களா, கோதுமை தானியம் வந்து தானம் கொடுக்கணும். மற்றவங்களுக்கு கோதுமை தானியம் தானம் கொடுக்கணும். அதே போல் சூரிய பகவானுக்கு, அதாவது ஆஞ்சநேயருக்காக இருந்தாலும் சரி, இல்லை சூரிய பகவானுக்காக இருந்தாலும் சரி, அந்த எதுவுமே அந்த 9 நவகோள்களில் இருக்கக்கூடிய அந்த நவ கிரகத்துக்கு இருக்கு, நம்ம 9 நவகோள்களே இருக்கக்கூடிய அந்த சூரிய தேவனுக்கு தான் நம்ம இதை செய்கிறோம். வெள்ளருக்கு சமைத்து அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளருக்கு சமைத்தல் வந்து நாம் யாகம் செய்யலாம். கோதுமையில் சர்க்கரை பொங்கல் வைத்து நைவேத்தியம் படைக்கலாம், அர்ச்சனை செய்யலாம், தீபங்கள் அந்த அர்ச்சனை செய்து தீபங்கள் காட்டி வழிபாடு செய்யலாம். இது எல்லாமே செய்யும்போது சூரிய கிரக தோஷம் நம்மளை விட்டு விலகும். சூரிய தோஷம் இருப்பவர்கள் என்ன பண்ணலான்னா, அந்த கணபதியில் வந்து பார்த்திங்கன்னா மாணிக்க கணபதி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அந்த மாணிக்க கணபதி டாலரை வாங்கி அவங்க கழுத்தில் அணிஞ்சிட்டாங்கன்னா சூரிய தோஷம் வந்து நமக்கு விலகும். அதே போல் சூரிய உதயத்தில் எழுந்து, அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்து குளிச்சுட்டு தினந்தோறும் ஆதித்ய கிருதியம் படிக்க வேண்டும். ஆதித்ய கிருதியம் படித்தோம்னா நம்மளுடைய சூரியனுடைய நம்மளுக்கு அனுகிரகம் முழுவதுமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆதித்ய கிருதியம் படிக்க முடியல அப்படின்னா படிக்க தெரிஞ்சவங்கள்ட்ட படிக்க சொல்லி நம்ம கேட்கலாம். அதே போல் அனுமானுடைய சாலிசாவையும் பற்றி படித்தோம்னாலும் அதுவும் நமக்கு அந்த சூரியனுடைய தோஷத்தை விலகி நமக்கு சிறப்பானது ஒரு நன்மை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் நவகிரகத்தில் உள்ள சூரியனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு சூரியனுடைய தோஷம் விலகும். அது மட்டும் இல்லாமல் கோதுமையில் செய்த இனிப்பு வகைகள் அனைவருக்கும் அதை செஞ்சு கொடுத்து அது ஒரு தானமாக கொடுக்கலாம். ஒரு அன்னதானமாக அந்த தோசையை இனிப்பு வகையில் கோதுமை செய்த இனிப்பு வகையில் தானமாக கொடுக்கலாம். சூரிய தோஷம் விலகும். அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தோறும் அல்லது காலையில் விடிய காலையில் சூரியன் உதிக்கின்ற பொழுதும் தினந்தோறுமே நம்ம சூரியனுடைய ஒரு சின்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தை வந்து நீங்கள் டெய்லியுமே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீலமாய் வாழும் சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, வீர்யா போற்றி, வினைகள் களைவாய் அப்படின்ற ஒரு சூரியனுடைய ஒரு துதி. இந்த 4 லைனில் இருக்குது, 4 வரியில் தான் இருக்குது. இதை படிச்சிங்கனாவே உங்களுக்கு தினமும் படிக்கணும். காலையில் தினமும் படிச்சிங்கனாவே அந்த உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானால் இருக்கக்கூடிய அந்த சூரிய தோஷம் அப்படின்றது விலகும். சூரிய தோஷம் விலகுனாதான் ஒவ்வொருத்தருக்குமே ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல தடைகள் விலகும். தங்களுக்கு வரக்கூடிய பதவி, புகழ், அந்தஸ்து அனைத்துமே நமக்கு கிடைக்கும். நமக்கு வரக்கூடிய அந்த பதவி, புகழ், அந்தஸ்து தடைபடுதுனாவே உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் கெட்டிருக்கார் என்ற அர்த்தம். அதனால் நண்பர்களே, மேற்கொண்ட விஷயங்களை கவனித்து வழிபாடு முறை செய்து வாழ்வில் வளமும் நலமும் பெருக வேண்டுமாய் உங்களை வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.